கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாயிருக்கிறார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? காரணமில்லாமல் உங்கள் மேல் வந்த பொய்யான குற்றச்சாட்டுக்களை கேட்டதினால் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிங்கத்தை போல தைரியமாய் இருக்க வேண்டியவள் நீ என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ஞாபகத்தில் வந்த ஒரு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். காட்டில் ஒரு குட்டி சிங்கம் ஒன்று இருந்ததாம். அதை சுற்றிலும் அநேக மிருகங்கள் இருந்தது. அந்த வேளையில் அந்த குட்டி சிங்கம், நான் தான் இந்த காட்டிற்கே ராஜா என்று எதுவும் சொல்லவில்லை. அந்த விலங்குகளோடு தான் அமைதியாக இருந்தது. அது வளர வளர, நாட்கள் செல்ல செல்ல அதற்கான நேரம் வந்தது. அதாவது தான் யார் என்று நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்தது. அந்த நேரத்தில் அது தான் காட்டுக்கு ராஜா என்றை நிரூபிக்கும் விதத்தில் கெர்ச்சித்து வேட்டையாடி காண்பித்தது. தேவ ஜனமே, ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் சிங்க குட்டியாய் இருக்கலாம். அதாவது இப்பொழுது உங்கள் மேல் அநேகர் தவறான காரியங்களை பேசலாம், தவறாய் உங்களை குற்றம் சாட்டலாம். அன்றைக்கு எப்படி அந்த குட்டி சிங்கத்தை சுற்றி இருக்கிறவர்கள் ஏளனமாய் பார்த்தார்களோ, ஏதேதோ கிண்டல் செய்தார்களோ, அந்த வேளையில் அது அமைதியாய் இருந்தது போல நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமைதியாய் இருக்கும் போது உங்களுக்கான நேரம் வரும்போது ஆண்டவர் அந்த நேரத்தில் நீங்கள் யார் என்பதை மற்ற ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி செய்வார். தேவ ஜனமே, இந்த நேரத்தில் அவருடைய சமூகத்தில் அமைதியாய் காத்திருங்கள். கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதையை நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். சுற்றி உள்ளவர்கள் பேசுகிறதை கேட்டு சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கான நாட்கள் வரும். அப்பொழுது ஆண்டவர் நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு நிச்சயமாய் வெளிப்படுத்துவார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நீதிமானாய் இருக்கும் போது, ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது, பொறுமையாய் இருக்கும் போது நீங்களும் சிங்கத்தை போல தைரியமாய் இருக்க முடியும். யார் நீதிமான்? ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் தான். தேவ ஜனமே, நீங்கள் ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு இந்த காத்திருப்பின் நாட்களில் ஆண்டவருடைய சமூகத்தில் பொறுமையாய் காத்திருப்பீர்கள் என்றால், சுற்றி இருக்கிறவர்கள் ஆயிரம் பேசினாலும் அதற்கு எதிராக பேசாமல் அமைதியாக ஆண்டவரை எனக்கான நேரம் வரும் வரை காத்திருக்க எனக்கு உதவி செய்யும் என்று பொறுமையாய் இருக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கான நேரத்தை அனுப்பும் போது இந்த உலகமே நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளும். ஆகவே அந்த நேரத்திற்காய் இன்னும் பொறுமையுடன் காத்திருங்கள். நிச்சயம் ஆண்டவர் யார் என்பதையும் உங்களோடு இருக்கிற தேவன் யார் என்பதையும் வெளிப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.